Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எபேசியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம்.
பாருங்க, நம்ம தேவனுடைய செய்கையா இருக்கிறோம். இங்கிலீஷ்ல வந்து மாஸ்டர் பீஸா இருக்கிறோமா? எதுக்கு மாஸ்டர் பீஸ் அப்படின்னா, நற்கிரியைகளை செய்வதற்கு. ஆண்டவர் நம்மை தம்முடைய பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்ததுக்கு எதுக்கு தெரியுமா? நற்கிரியைகளை செய்வதற்கு, அதாவது உதவி செய்வதற்கு, நல்ல கிரியைகளை, நல்ல வேலை செய்வதற்கு தான். நம்ம தேவனுடைய பிள்ளைகள், நம்ம தேவனை பிரதிபலிக்கிறவர்களா இருக்கிறோம், தேவனுடைய பிரதிநிதியா இருக்கிறோம், கர்த்தருடைய செய்கையா இருக்கிறோம், மாஸ்டர் பீஸா இருக்கிறோம். So we reflect God in every action. நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் தேவனை பிரதிபலிக்கிறவர்களா இருக்கிறோம். ஸோ அதுதான் நம்ம மாஸ்டர் பீஸ். ஸோ சமாதானத்தில் மாஸ்டர் பீஸ் நம்ம, புரியுதுங்களா? உதவி செய்வதில் நம்ம தான் மாஸ்டர் பீஸ். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, சீஷர்கள் போய் இயேசு கிறிஸ்துட்ட கேட்கிறாங்க, பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று சொல்லி. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லி. பாருங்க, பவுல் சொல்றாரு, என்னை பின்பற்றி வாங்க அப்படின்றாரு. அப்போ இயேசு கிறிஸ்து என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லுகிறார். பவுல் சொல்றாரு, என்னை பின்பற்றி வாங்க அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா, இயேசு கிறிஸ்து பிதாவை பிரதிபலிக்கிறவராக இருக்கிறார், பவுல் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் யாரை பிரதிபலிக்கிறோம்? அப்போ எல்லா சூழ்நிலையிலும் சூழ்நிலைக்கு ஏற மாதிரி ஒரு சண்டை போடுற இடத்துல நானும் சண்டை போடுவேன், வாக்குவாதம் பண்ற இடத்துல நானும் வாக்குவாதம் பண்ணுவேன். எந்தெந்த இடத்துல இருக்கிறோமோ அந்தந்த இடத்துல நம்ம மாறிடக்கூடாது. ஒரு சினி ஒரு வீடெல்லாம் உட்காந்து சினிமா பார்த்துட்டு இருக்கிறோம், நம்மளும் அப்படி உள்ள போய் உட்காந்து நானும் அதில் பார்க்குறேன். எல்லா இடத்துக்கும் நம்ம அப்படியே மாறிடக்கூடாது. நான் தேவனை பிரதிபலிக்கிறவனா இருக்கிறேன், புரியுதுங்களா? சண்டை போடுற இடத்துல போறேன்னா நான் அந்த இடத்துல தேவனை பிரதிபலிக்கிறவரா இருக்கிறேன். வாக்குவாதம் பண்ற இடத்துல போனா நான் தேவனை பிரதிபலிக்கிறவரா இருக்கிறேன். ஒரு வீட்டுல எல்லாம் ஒரு சூழ்நிலைகள்ல பாருங்க, உலகத்தாளோடு கூட இருக்கிறாங்க, சினிமா பாடல்களை பாடி ஆடு எல்லாம் ஒரு இது பண்றாங்கன்னா அந்த இடத்துல நானும் போய் அவங்களோடு கூட இணைந்து அந்த காரியத்தை, உலகத்துக்குரிய காரியத்தில் ஈடுபடாமல் நான் தேவனுடைய பிரதிநிதியா நான் இருக்கிறேன். அப்போ எந்த இடத்துல போனாலும் நான் தேவனை பிரதிபலிக்கிறவரா இருக்கணும். ஸோ தேவனுடைய குணா குணாதிசயம் தான் எனக்கு இருக்கணுமே தவிர்த்து நான் இந்த உலகத்துக்குரியவனா அடிக்கடி என்னுடைய இதை காட்டிட்டே இருக்கக்கூடாது. நான் யார் பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் மனுஷனா தான் இருக்கிறேன், நான் பாருங்க நான் இன்னும் எப்படி இருக்கேன்ட்டு. எல்லா சூழ்நிலையிலும் எந்த நேரத்துலையும் நம்ம சூழ்நிலைக்கு மாறாம தேவனை பிரதிபலிக்கிறவர்களா இருக்கணும். ஸோ நீங்க தேவனுடைய பிரதிபலிப்பு, நாம் தேவனுடைய பிரதிபலிப்பா இருக்கிறோம். ஸோ எல்லா சூழ்நிலையிலும் தேவனை பிரதிபலிக்க கர்த்தருக்கு என்ன பண்ணுங்க, நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அன்பு பிள்ளைகள் எல்லா சூழ்நிலையும் உம்மை பிரதிபலிக்கிற அந்த கிருபை, அந்த தயவை தரும்படியா ஜெபிக்கிறேன். மோசே வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனா இருந்தான்னு சொன்னீங்களேப்பா. அப்பா சாமுவேல் உமக்கு பிரியமா இருந்தாரேப்பா. தாவீது உமக்கு பிரியமா நடந்தது போல எங்களையும் அந்த வரிசையில உமக்கு பிரியமா நடக்க கிருபையை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் எப்பொழுதும் ஆமென் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.